தோசை மேலே தோசை வந்து என்னை சேரும், தோசை போட்ட பெருமை எல்லாம் என்னை சேரும். ச்சே, ஒரு தோசை கூட ரவுண்டாக வர மாட்டேதே. ஒன்று இப்படி போகுது, ஒன்று அப்படி இழுத்துட்டு போகுது. ஏன் தோசையை ரவுண்டாக தான் போடணுமா? ஒரு கட்டமாக போட்டானே, இல்லை ஒரு நீட்டாக போட்டானே, சுருட்டி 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 கொடுத்தானே. இந்த வட்டமாக வர்றதுக்கு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஐயோ, இவங்க வேற பசி பொறுக்காம கத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாவது போட்டு கொண்டுட்டு போவோம், இல்லைன்னா கிச்சனுக்கே ஓடி வந்துடுவாங்க போல இருக்கு.
வினு, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது? பசி உயிரை கொள்ளுதுமா. ஒரு 4 தோசை போட்டு வர முடியல, அதுக்கு இவ்வளோ நேரமா? சீக்கிரமா, உள்ளுக்குள்ள என்னென்னமோ சத்தம் கேட்குது, வயிறு கத்துது, சீக்கிரம்.
தோசை தானேப்பா, தோ ரெடி ஆயிட்டு. 4 தோசை அப்படியே ப்ரௌன் கலரில் இப்படி ஒரு புரட்டு அப்படி ஒரு புரட்டு போட்டு உங்களுக்கு அப்படியே ஆனியன்லாம் தூவி மொறு மொறுன்னு தட்டில் வச்சு அந்த தேங்காய் சட்னியை கொண்டு வந்து அப்படியே ஊற்றி உங்களுக்கு இன்னும் 5 நிமிஷத்தில் கொடுத்துருவேன். நீங்கள் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போகலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதை வந்துடுறேன்.
இவ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையை கேட்டால் மதியத்துக்கு தான் கொண்டு வராப்புல இருக்கு. தோசை ஊற்றுறதுக்கே இவ்வளோ பிரச்சனைனா சாப்பாடெலாம் செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. ஒரே பொண்ணுன்னு செல்லமாக வளர்த்தது தப்பாக போச்சு. ஒரு தோசை ஊற்ற தெரில. ஐயோ, இந்த நேரத்துக்கு ஹோட்டலுக்கு போனால் 2 தோசை சூப்பராக போட்டு தருவான், போய் சாப்பிட்லாம். இவட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியா இருக்குது.
அப்பா, தோசை ரெடி ஆயிட்டு. டென்ஷன் ஆகாதீங்க, உடம்புக்கு நல்லதில்லை. தோசை சூப்பராக சுட்டிருக்கேன். ஆனால் ஒன்று வட்டமாக வரல, கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு போயிட்டு அவ்வளோதான். கோச்சிக்காமல் சாப்பிடுங்க.
என்னது இதுக்கு பேர் தோசையா? கொத்து புரோட்டா மாதிரி கொத்தி கொண்டு வந்திருக்க, இதுக்கு பேர் தோசைன்னு வாய்க்கூசாமல் சொல்கிறியே, என்ன பண்ணி சொல்கிறது? அந்த சட்னியை ஊற்று, சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன். என் தலையில் இன்னைக்கு இந்த தோசை தான், இல்லை இல்லை இந்த கொத்து புரோட்டா தான் எழுதியிருக்குன்னா யாரால மாற்ற முடியும்?